சட்டசபை செயலகத்தில் பதினான்கு துப்புரவு பணியாளர் பதவிக்கு பிஇ எம்பிஏ படித்த பட்டதாரிகள் உட்பட மூவாயிரத்து தொள்ளாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் கீதன் கேட்கலாம். கீதன், பதினான்கு துப்புரவு பணியாளர் பதவிக்கு பிஇ எம்பிஏ படித்த பட்டதாரிகள் விண்ணப்பித்திருக்கிறார்கள் என்பதுதான் இதன் முக்கியமான செய்தியாக இருக்கிறது. இந்த துப்புரவு பணியாளர் பதவிக்கான அடிப்படை தகுதி என்னவாக இருக்கிறது? இதற்கான விண்ணப்பங்கள் எப்போது கோரப்பட்டன?
மிக ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதாவது பதினான்கு துப்புரவு பணியாளர்களுக்கு பட்டதாரிகள், அதாவது பிஇ, பிடெக், எம்பிஏ, எம்சிஏ பட்டதாரிகள் விண்ணப்பித்திருப்பது அதிர்ச்சி ஏற்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. துப்புரவு பணியாளர்களுக்கு அடிப்படை தகுதி என்பது எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்கள் பெரும்பாலும் இந்த பணிகளுக்கு இதுவரை விண்ணப்பித்து அவர்கள்தான் பணியில் இதுவரை இருந்து வருகின்றார்கள். ஆனால் முன் எப்போதும் இல்லாத அளவில் பிஇ படித்தவர்கள், பிடெக் படித்தவர்கள் எல்லாம் தற்பொழுது துப்புரவு பணியாளர் பணி பணிக்கு விண்ணப்பித்திருப்பது என்பது தமிழக அரசை ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. கடந்த காலங்களாகவே பொதுவாகவே வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில் எந்த வேலை கிடைத்தாலும், குறிப்பாக துப்புரவு பணியாளர் பணி அரசாங்க வேலையாக இருப்பினும் அந்த வேலை கிடைத்தால் கூட போதும் என்கின்ற அந்த மனநிலையில்தான் பட்டதாரிகள் எல்லாம் துப்புரவு பணியாளர் பதவிக்கு விண்ணப்பித்திருக்கின்றார்கள். உண்மையிலே இது ஒரு வருந்தத்தக்க செய்தியாகவே பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் பிஇ என்பது கடந்த காலங்களெல்லாம் மிக உயர்ந்த படிப்பாக பார்க்கப்பட்ட நிலையில் அந்த படிப்பை படித்தவர்கள் தற்பொழுது சட்டசபை செயலகத்தில் கழிப்பறைகளை தூய்மை செய்வது, அதே போல் துப்புரவு அதாவது பெருக்குவது உள்ளிட்ட அந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பித்திருப்பு விண்ணப்பித்திருப்பது என்பது அந்த கல்வியினுடைய தரத்தையும் கேள்விக்குறியாக்கின்றது. எந்த அளவிற்கு வேலையில்லா திண்டாட்டம் இளைஞர்களை பாதித்திருக்கிறது என்பது இதன் மூலமாக வெளிப்படையாக இப்பொழுது வெட்ட வெளிச்சமாகி இருக்கின்றது.
கீதன், நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பட்டியல் என்பது வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக பெறப்பட்ட சில விண்ணப்பதாரர்களின் இடங்களும் இதில் இருக்கின்றன. இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரம் நபர்களில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து அதன் அடிப்படையில் இந்த தேர்வுக்காக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த தேர்வு, துப்புரவு பணிக்கான தேர்வு என்பது நேர்முக தேர்வு அப்படின்ற அடிப்படையில் அமையுமா, இல்லது தேர்ச்சி முறை, இதுல தேர்வு இதுல தேர்ச்சி பெற்று பணிக்கு போறதற்கான அந்த தேர்ச்சி முறைன்றது எப்படி இருக்கும்?
இது நேரடி பணி நியமனத்தில், அதாவது இவர்கள் பதினான்கு அந்த பதினான்கு பணியிடங்களுக்கு அந்த தகுதி வாய்ந்த நபர்கள், அதே போல வந்து இடஒதுக்கீடின் அடிப்படையில், அதே போல இந்த நம்ம எம்ப்ளாய்மெண்ட் அலுவலகம் என்று சொல்லக்கூடிய அந்த வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் அவர்கள் பதிவு செய்த தேதி, அவர்கள் பத்தாம் வகுப்பை பதிவு செய்திருந்தால் அது அந்த தேதி, அதே போல பன்னிரெண்டாம் வகுப்பை கல்வி தகுதி அடிப்படையில் வருகின்றார்கள் என்றால் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்ற அந்த சீனியாரிட்டி அடிப்படையில் நியமிக்கக்கூடிய இந்த பணி, இந்த துப்புரவு பணியாளர் பணி, அந்த அடிப்படையில் தான் இந்த பணி நியமனம் என்பது நடைபெறும். உண்மையிலேயே அரசாங்க அதிகாரிகளை எதிர்பார்க்காத ஒரு இது, அதாவது பட்டதாரிகள் எல்லாம் இதில் விண்ணப்பிப்பார்கள் என்பது அரசாங்கமே எதிர்பாராத ஒரு இது இந்த தற்பொழுது வெளியாகி இருக்கின்ற இந்த பட்டியலின் மூலமா தெரிய வந்திருக்கின்றது.
எனவே கடந்த காலங்களிலெல்லாம் அவர் பத்தாவது, எட்டாவது மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தவர்கள் விண்ணப்பித்த நிலையில் தற்பொழுது பட்டா பட்டதாரிகள் எல்லாம் விண்ணப்பித்திருப்பது விண்ணப்பித்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் எப்படி தேர்ந்தெடுப்பது என்பது குறித்தும் இப்பொழுது அரசு ஆலோசித்து வருவதாகவும் ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது.
இது இந்த பட்டியலில் இருபதிலிருந்து முப்பது வயதிற்குள்ளான நபர்களும் கணிசமான அளவில் இருக்கிறார்கள். சமீபத்தில் பொறியியல் படித்து முடித்த நபர்களாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பத்தாம் வகுப்பை வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்ததன் அடிப்படையில் அவர்கள் இந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்ற கணக்கை எடுத்துக்கொண்டால் பிஇ படித்தல், எம்பிஏ படித்தல் என்பதை ஒரு ஓவர் குவாலிஃபிகேஷனாக கொண்டு இவர்களுடைய விண்ணப்பங்கள்லாம் நிராகரிக்கப்படுமா?
நிச்சயமாக நீங்கள் சொல்வதைப் போல அந்த இந்த பணிக்கு இந்த இந்த கல்வி தகுதி என்பது போதுமானதாக இருப்பதன் காரணமாக பட்டதாரிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நிலைமை என்பது இருக்காது. நீங்கள் குறிப்பிட்டதைப் போல ஓவர் குவாலிஃபைடு என்று கூறப்பட்டு அவர்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படவும் வாய்ப்பிருக்கின்றது. வழக்கமாக இது போன்ற சமயங்களில் அவ்வாறுதான் ஏற்கனவே நிகழ்ந்திருக்கின்றன. ஓவர் குவாலிஃபைடு வரும்பொழுது அவர்களுடைய விண்ணப்பங்கள் தானாகவே நிராகரிக்கப்பட்டுவிடும். இருப்பினும் கூட இளைஞர்கள் மத்தியில் ஒரு வேலை கிடைத்தால் போதும், குறிப்பாக அரசாங்க வேலை என்பது இன்று ஒரு பெரும் கௌரவமாக பார்க்கக்கூடிய நிலையில் அந்த அரசாங்க வேலை துப்புரவு பணியாளர் வேலையாக இருந்தாலும் பரவாயில்லை என்கின்ற அந்த மனநிலைக்கு தற்பொழுது இளைஞர்கள் இந்த காலகட்டத்தில் வந்திருக்கின்றார்கள் என்பதுதான் நாம் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சமாகும்.
கண்டிப்பாக கீதன், நீங்க குறிப்பிட்டபடி அரசு வேலைக்கான ஆர்வம் என்பது பெருகி வருகிறது. இதே நிகழ்வு கடந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி பத்தொன்பதில் குரூப் போர் டிஎன்பிஎஸ்சி நடத்திய குரூப் போர் இளநிலை உதவியாளர் பணிக்கு கூட தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு பிஹெச்டி படித்த மாணவர்கள் விண்ணப்பித்திருந்தார்கள். ஆகையால் இந்த கூடிய தொடரும் நிகழ்வுகள் எதை நோக்கி செல்கின்றன என்பது காலம் எழுப்பக்கூடிய கேள்விக்குறியாக இருக்கிறது. உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பிரியன்.